Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே செட்டி மாங்குறிச்சி பகுதியில் கடத்தப்பட்ட கர்ப்பிணி பெண் மீட்பு. சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் செட்டிங்குறிச்சி பகுதியில் வசித்து வந்த காதல் திருமணம் செய்த இளம்பெண்ணை நேற்று கத்திமுனையில் கடத்திச் சென்ற கடத்தலில் தொடர்புடைய அப்பா குமார செல்லும், அம்மா சித்ரா, பெரியப்பா லட்சுமணன், அக்கா சௌமியா, அப்பாவின் நண்பர் ஜோதிடர் கருப்பண்ணன், வெங்கடாச்சலம் ஆகிய ஆறு பேரை ஈரோடு மாவட்டம் சித்தோடு டி எஸ் பாளையம் பகுதியில் உள்ள வெங்கடாச்சலம் வீட்டில் பதுங்கியிருந்த போது நள்ளிரவு தனிப்படை போலீசார் கைது செய்து எடப்பாடி காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து கடத்தலில் ஈடுபட்டவர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் போலீசாரின் முழு விசாரணைக்கு பிறகே கடத்தலில் சம்பந்தப்பட்டவர்கள் குறித்து முழு விவரம் தெரியவரும்.